ஆண்டவர் நிம்மதியான தூக்கத்தையே கர்த்தர் தந்தார். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரங்களிலே உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை நீங்க ரொம்ப போட்டு நீங்க வந்து அப்படியே யோசிச்சு யோசிச்சு அப்படியே ப்ரெஷர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் உங்க தூக்கத்தை நீங்க தான் கெடுக்கிறீங்க, உங்க பலனை நீங்க தான் கெடுக்கிறீங்க. நான் வந்து அன்னைக்கு யோசிக்கிறதுனால, என்னுடைய யோசனையினால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் யோசிச்சு என்ன பண்ணுவேன்? நானே அப்படியே யோசிக்கிறேன். நீ யோசிச்சு என்ன பண்ண போற? கடன் வாங்க முடியுமா உன்னால? இல்லைன்னா இவ்வளவு பெரிய தொகையை வேலை செஞ்சு நீங்க அடைக்க முடியுமா? உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நான் நம்புறேன், உனக்கு ஒரு எஜமானன் இருக்கிறார், உனக்கு ஒரு எஜமான் இருக்கிறார். அதனால அவர் மேல பாரத்தை வச்சுட்டு நீ நிம்மதியாரு. நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய சமயத்துல நேர்த்தியாய் அவரே கர்த்தரே செய்வார். ஒன்று நினைத்து கொள்ளுங்க, நீங்க இரவுல படுத்து நிம்மதியா தூங்குறதற்கு என்ன அடையாளம்னா, நீங்க ஆண்டவரை ரொம்ப நம்புறீங்கன்ற அர்த்தம்.